Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இருபத்தி ஒன்பது ஏழு இருபத்தி நான்கு ஆடி மாதம் பதிமூன்றாம் நாள் திங்கட்கிழமை, நவமி திதி இரவு ஒன்பது பதிமூணு வரை, அதன் பிறகு தசமி. பரணி நட்சத்திரம் பகல் இரண்டு நாற்பத்தி மூன்று வரை, அதன் பிறகு கிருத்திகை. சித்த யோகம் மற்றும் மரண யோகம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களில் முதலாவதாக மேஷ ராசிக்கு ஒன்றாம் இடத்திலே சந்திரன். அவங்களுடைய வீட்டிலேயே சந்திரன் உட்கார்ந்ததுனால மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் இதெல்லாம் வரும். அதனால் புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். புதுசாக ஒரு நம்பர் பார்க்குறேன், நண்பரோட பேச போகிறேன், அதெல்லாம் வேண்டாம். புதிய முயற்சிகள், வேலை முயற்சிகள், தொழில் எதுவுமே வேண்டாம். இன்றைக்கி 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 ஒரு நாள் பொறுமையாக இருங்க. அடுத்தது செவ்வாய் ரெண்டில் இருக்குது. செவ்வாய் ரெண்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுடைய வார்த்தைகளில் நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும் சார். ரொம்ப கடுப்பாக பேசிடாதீங்க. ரொம்ப கடுக்கடுன்னு பேசுனீங்கன்னா ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் உட்காரும்போது கொஞ்சம் நீங்களே பேசி கோபமாக பேசிட்டு, ஏன்னா மேஷராசிக்காரர் விருச்சிக ராசிக்காரர்கள் அதிபதியே வந்து செவ்வாய், அதனால் அதை பார்த்துக்கோங்க. வார்த்தைகளில் கடுமையை குறைக்க வேண்டிய முக்கியமான நாள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பன்னிரெண்டில் சந்திரன். பன்னிரெண்டில் எந்த கிரகம் இருந்தாலும் அது விரயங்களை தரும்னு சொல்லியிருக்கேன். அதனால் காரிய விரயம், நேர விரயம், தன விரயம் எல்லாமே இன்றைக்கி ஆகும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாத்துலேயுமே ஸ்லோவாக பண்ணுறது நல்லது. அதேமாதிரி உங்கள் ராசியிலே செவ்வாய் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்பவும் சூடாயிடுவீங்க, மூளை சூடாயிடும். செவ்வாய் வந்து ரத்த கிரகம், ரத்த கொதிப்பு வரும், அந்த மாதிரியான கோபங்கள் வரும். அதுக்கு வந்து தியானம், யோகா இதெல்லாம் உங்களுக்கு வரணும், வருமா பார்த்துக்கோங்க. மிதுன ராசிக்கு பதினோராம் இடத்தில் சந்திரன். சந்திரன் பதினொன்றில் இருந்தால் ரொம்ப அருமையான நல்ல பலன்களை தருமே, லாபத்தை கொடுக்கும் சார். எங்கே எதில் கை வச்சிங்கனாலும் மிடாஸ் டச் தான் போங்க. நல்ல நல்ல நாள் இன்னைக்கு. உறவினர்களால் அனுகூலங்கள், அவங்களால நிறைய லாபங்கள் இருக்கக்கூடிய முக்கியமான நாள். இதே சமயம் உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல குருவும் உட்கார்ந்துருக்கார், அங்கேயே செவ்வாயும் உட்கார்ந்துருக்கார். அதனால் என்ன ஆகும் சார்? பண நஷ்டம்தான், விரயங்கள் தான் ஆகும். அதனால் மேக்ஸிமம் இருபது ரூபா செலவாகிற இடத்துல பத்து ரூபா நீங்கள் கொண்டு போனால் போதும். அந்த மாதிரி நீங்கள் மிச்சப்படுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லது. கடகராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் பத்தில் இருக்கலாமா சார்? தாராளமாக இருக்கலாம் சார். பத்தாம் இடத்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆர்டர்ஸ், ஒரு ஒரு வார்த்தைக்கும் மரியாதை கிடைக்கும், அவார்ட்ஸ் கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும், உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே பலிதமாகும். அதே பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சரி, அங்கேயே இருக்கக்கூடிய செவ்வாயும் சரி, ரொம்ப அருமையான நல்ல பலன்களை கொடுப்பார். குருமங்கள யோகம்னு சொல்லுவோம் அதை. ரொம்ப நல்ல லாபங்களை கொடுப்பார். தன லாபம், உங்களுக்கு நீங்கள் என்னென்ன பிளான் பண்ணுறீங்க எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
சிம்மராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ஒன்பதில் இருந்தால் கொஞ்சம் வயிற்றுல பிரச்சனை வரும். அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்களுடைய ஹெல்த்து நீங்கள் தான். சும்மா போயிட்டு மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கி போட்டேன் சார் சரியாயிடுச்சு சார்ன்ற சொல்லக்கூடாது. அதே சமயம் தேவையில்லாததை வாய் ஒத்துக்கும் வயிறு ஒத்துக்காது. அந்த மாதிரியான பண்டங்களை தவிர்ப்பது இன்றைய தினம் ரொம்ப நன்மையை தரும். பத்தாம் இடத்துல செவ்வாய் ப்ளஸ் குரு. பத்தில் குரு வந்து வேலையை மாற்றுவார். ப்ளஸ் பத்தாம் இட செவ்வாய் வந்து கொஞ்சம் ஸ்கின் டிசீஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுப்பார். காரிய அனுகூலம் கிடைக்கும். ஆனால் பிற்பகுதியில் வந்து நீங்கள் எதை தோட்டிங்கனாலும் காரியங்கள் டான் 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 முடியும். அப்படிப்பட்ட அருமையான நேரம் இது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி kanni ராசி. சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் சார் புதிய முயற்சிகள் ஈடுபட வேணாம்னு தான் சொல்கிறோம். உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய ரெக்கார்டிங்ஸு, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு, உங்களுடைய இது எல்லாமே பார்த்துக்குங்க. எதையுமே நீங்கள் நிறுத்த வேண்டாம். அஸ் யூஷுவல் போயிட்டே இருங்க. அதே சமயம் ஒன்பதில் இருக்க குரு வந்து உங்களுக்கு நல்ல பேரையும் புகழையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த வருஷம் ஃபுல்லாக மே மாதம் ஃபுல்லாக நீங்களே எதிர்பாராத அவார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகிறது. துலா ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் வந்து புதுசாக ஒரு பார்ட்னரை சேர்க்கிறேன் சார் என் பிஸ்னஸ்க்கு, சேர்க்கலாம், அருமையான விஷயம். Business partner as well as life partner ரெண்டுமே வந்து ஏழாம் இடம் தான். அப்போது திருமண திருமணமாகி நல்ல அருமையான அறிவுள்ள அழகான மனைவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் புது பார்ட்னர்ஸ் வந்தாங்கனாலும் அது வந்து உங்களுக்கு அவர் உங்களுக்காக வேலை செய்வார். அது ஒரு நல்ல விஷயம் தானே. ஆனால் எட்டாம் இடத்துல செவ்வாயும் இருக்குது, குருவும் இருக்குது. என்ன பண்ணுறது? எட்டாம் இடத்துக்கு குரு வந்து கொஞ்சம் ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பார். எங்கேயாவது வந்து அடிபட்டு அது வரும். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே அது வரலாம், வராமலும் போகலாம். உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் தான் இருக்கும். இது வந்து ஒன்லி ஒன்லி ஃபார் கோச்சார பலன்கள் தான். தசாபுக்தியில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன். ஆறாம் இட சந்திரன் வந்து ரொம்ப நல்ல இடம் சார். எதிரிகள் கட்டுப்படுவாங்க, வியாதி கட்டுப்படும், வியாதியெல்லாம் இருக்காமே கூட போயிடும், கடன் தொல்லை கொஞ்சம் மட்டுப்படும். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய இடத்துலேருந்து ஃபைனான்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. எப்படி பெரிய இடம்? ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தான் பெரிய இடம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செ செவ்வாய் தான் பெரிய இடம். அவங்க தான் உங்களுக்கு வந்து மனைவி வகை சொந்தம் அல்லது அந்த மாதிரி ஒரு நண்பர்கள் வகை சொந்தம், இதில் வந்து கை கொடுத்து உங்களுடைய கடன்லேருந்து உங்களை மீட்ட போகிறாங்க. தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ஐந்தில் இருக்க இந்த உணவால் பிரச்சனைகள், இந்த ஒவ்வாமைன்னு சொல்லுவாங்க, அலர்ஜின்னு, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். மார்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து கொஞ்சம் வியாதியை கிளப்பி தான் விடுவார். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும் சார். இதுலேயும் தப்பிச்சுக்கிறது வழி எப்படி சார் அப்படின்னா, முருகன் வழிபாடு உங்களுக்கு குருக்கிட்டே குருவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீக்கும்னு சொல்லலாம்.
மகர ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திரன். நாலாம் இடத்துல சந்திரன் தான் உறவினர்களுக்குள்ளேயே கலகம் வரும். உறவினர்களுடைய அந்த ஸ்கேண்டல்ஸ், அந்த தேவையில்லாத பேச்சால் உங்களுக்கு கோபம் வரலாம். இன்னைக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதையும் நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் வெளியே சொல்ல மாட்டீங்க, அதுவும் எங்களுக்கு தெரியும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் உங்களுக்கு வந்து அனுகூலமாக தான் இருக்குது. எதிரிகளை வந்து அழிக்கிறாரு, நோய் அழிக்கிறாரு, இதெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் புத்திர வகையில், அதாவது உங்களுடைய பிள்ளைகள் வகையில் சில தேவையில்லாத முரண்பாடுகள் வரலாம் செவ்வாய் இருக்கிறதுனால. கும்பராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் மூணில் இருக்கலாமே சார், நல்லது தானே சார், என்ன சார் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும், புதிய நகைகள் வாங்கி மகிழும். சார் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா சார், எங்கே சார் வாங்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வரவு வந்துக்கிட்டு இருக்கும். நான்காம் இடத்தில் குரு, நான்காம் இடத்தில் செவ்வாய். குரு வந்து அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லுவோம், அதே அர்த்தாஷ்டம செவ்வாய்னு சொல்லிக்கலாம். அப்போ நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது என்ன ஆகும்னா, தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத துஷ்டர் சேர்க்கை இதெல்லாம் வரும். அதை நீங்கள் தான் அவாய்ட் பண்ணணும். அதுவாக வந்து சேரும் செவ்வாயுடைய அனுகிரகத்தால். அதை நீங்கள் தான் தவிர்க்கணும். துஷ்டர் சேர்க்கை தயவு செய்து வேணாம், அதை தவிர்க்க வேண்டிய முக்கியமான நாள். மீனராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ரெண்டில் இருந்தால் உங்களுக்கு வந்து புது புது முயற்சிகள் தான் சக்ஸஸ் ஆகாத தவிர உங்களுடைய அஸ்யூஷுவல் ஒர்க்கெல்லாம் நல்லாயிருக்கும். வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து மென்மையாக பேசுகிறது நல்லது. ஸோ மென்மையானா எப்படி சார், பஞ்சு த்ரீ அது மாதிரி பேசணும்னு அவசியம் இல்லை சார். மென்மையானா ரொம்ப ஹார்டாக இல்லாமல் கோச்சிக்காமல் நிதானமாக பேசுகிறது நல்லது. ஆனால் உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய ராகு வந்து உங்களை சாதாரணமாக பேச விட மாட்டார். வார்த்தைகளை வந்து தடிமன், ஒரு என்ன சொல்கிறது, தேவையில்லாத வார்த்தைகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்துங்க. துர்க்கையம்மன் வழிபாடு ரொம்ப அருமையான நல்ல பலன்களை தரும். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து எதிரிகளை அழிப்பார். உங்களுக்கு வந்து சத்ரு ஜெயம் ஏற்பட போகிறது. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.